ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி பூரிக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் வாங்க பார்க்கலாம். இந்த கிரேவிக்கு மெயினாக நம்ம சேர்க்க போகிறது பன்னீர், அது கூட ஸ்வீட் கார்ன். ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயை ஹீட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்கின வெங்காயம் 1 கப்பு. இது நல்லா ஃபைனாக வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி இடித்து சேர்த்துக்கங்க. நல்லா வதக்கிட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கடல மாவு சேர்த்து இது நல்லா ஃபைனாக வதக்கிக்கலாம். 2 தக்காளி அரைச்சி விழுதாக சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு 1 டம்ளர் தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அரை லிட்டர் பாலை காய்ச்சி லெமன் சாறு புழிஞ்சு திரிச்சு அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பன்னீரை நல்லா உதுத்து விட்டுட்டு கொதிக்கிற கிரேவியில் சேர்த்துக்கோங்க. இதை மசாலாவோட ஒத்தாப்பில் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஸ்வீட் கார்னையும் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கிறேன். இந்த பன்னீரையும் ஸ்வீட் கார்னையும் இந்த மசாலாவோட சேர்த்து ஒத்தாப்பில் கலக்கிட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க விட்டுடுங்க. ஸ்வீட் கார்ன் நல்லா வெந்து இந்த கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது கூட புதினா மல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒத்தாப்பில் கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட பன்னீர் கார்ன் கிரேவி ரெடி. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்பவே டேஸ்டி. ட்ரை பண்ணி பாருங்க.